காஞ்சிபுரம் கன்னிகாபுரத்தில் அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி விநாயகர் மற்றும் சப்த ஆகாய கன்னியம்மன் ஆலயத்தில் ஜீர்ணோத்தாரண நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக கோலாகலமாக நடைபெற்று கலசத்தில் உள்ள புனித நீர் ஏராளமான பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. கோவில் நகரம் என அழைக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாநகரில் உள்ள செவிலிமேடு அடுத்த கன்னிகாபுரத்தில் அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி விநாயகர் மற்றும் சப்த ஆகாய கன்னியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தினை பல வருடங்களாக திருப்பணி செய்து ஆகாய கன்னியம்மன் ஆலயத்திற்கு புதிதாக விமான கோபுரம் அமைத்து ஏழு சப்த கன்னிகள் உருவங்கள் கற்சிலைகளாக நிறுவப்பட்டது. மகா கும்பாபிஷேக நிகழ்வை ஒட்டி சனிக்கிழமை மாலையில் யாகசாலையில் கணபதி பூஜை, ஸ்வஸ்தி வாகனம், கணபதி ஹோமம், அனுக்னை, பிரார்த்தனை, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரார்பணம், கும்ப அலங்காரம், யாகசாலை பூஜைகள், ரக்ஷாபந்தனம், விசேஷ ஹோமம், திரவியாஹூதி, பூர்ணாஹூதி, தீபாராதனை, உபச்சார பூஜைகள், பிம்ம பிரதிஷ்டை, அஷ்டபந்தனம் சாற்றுதல் நிகழ்வு நடைபெற்று இதன் தொடர்ச்சியாக இன்று காலையில் கோபூஜை, நாடி சந்தானம், யாத்ராதானம், கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், தேவி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், சப்த மாதாக்கள் ஹோமம், மகா திரவியாஹுதி, மகா பூர்ணாயுதி பூஜைகள் செய்யப்பட்டு புனித நீர் கொண்ட கலசத்திற்கு தீபாராதனை, தீபதூப ஆராதனைகள் காட்டப்பட்டு யாகசாலையிலிருந்து மங்கள வாத்தியங்களுடன் புனித நீர் நிரம்பிய கலசத்தினை சிவாச்சாரியார்கள் விமான கோபுரத்திற்கு எடுத்துச் சென்று வேத மந்திரங்கள் ஓத கும்பாபிஷேகத்தை நடத்தினர். கோவில் வளாகத்தை சுற்றி நின்ற ஏராளமான பொதுமக்களுக்கு கலசத்தில் உள்ள புனித நீரை தெளித்தனர். பின்னர் சிவாச்சாரியார்கள் கன்னியம்மன் ஆலயத்தில் மூலவராக உள்ள ஏழு சப்த கன்னிகளுக்கும் பால் அபிஷேகம் செய்து தீபதூப ஆராதனைகள் காட்டப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் காஞ்சிபுரம் மாநகராட்சி நாற்பத்தி இரண்டாவது மாமன்ற உறுப்பினர் சூரிய தர்மராஜ் அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கும்பாபிஷேகத்தினை காண வந்த ஏராளமான பொதுமக்களுக்கு கோவில் நிர்வாகம் சுவாமி பிரசாதத்தையும் அன்னதானமும் வழங்கினர். இந்த கும்பாபிஷேக நிகழ்வினை கன்னிகாபுரம் ஊர் நிர்வாகிகளான கைலாசம், ரவிச்சந்திரன், பிரகாஷ் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர். பின்பு கோவில் நிர்வாகத்தால் அன்னதானமும் வழங்கப்பட்டது. செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் சதீஷ்.